Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Murugar message Tuesday special பார்க்கலாம். ஸோ ஒன் டூ நினச்சிக்கோங்க, ஒன் ஆர் டூ எது வேணாலும் ஓகேவா? ரெண்டு பைல் வச்சுருக்கிறேன் இங்கே உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கான முருகருடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். Hi pile one. So முருகருடைய மெசேஜஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். அபயம் கிட்டும், வேல் மயில் அவருடைய இது எல்லாமே உங்களுக்கு துணையாக இருக்குது, ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதுதான் I think file one வந்து கார்ட்ஸ் போடும்போதே ஒரு பதட்டம், ரொம்ப ஒரு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்றது ஃபீல் ஆச்சு, அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓகேவா? பட் உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் வந்து இருக்குது. நீங்கள் ரொம்ப பயந்து இருக்கிறீங்க. முருகரை நினச்சிட்டே இருங்க, அவருடைய ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்கும், பாதுகாப்பு தருவார். ஓகே, உங்களுடைய பயத்தை போக்குவார். தாயும் தந்தையும் கண் கண்ட தெய்வங்கள். முருகரை வந்து வணங்குற அளவுக்கு உங்கள் பேரண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் தரீங்களான்னு பாருங்கள். பேரண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அது முருகரை மகிழ்விக்கும். எனக்கு தெரிஞ்சிங்க உங்கள் பேரண்ட்ஸ் மூலமாக சில பேருக்கு வந்து முருகருடைய ஹெல்ப் வந்து வரப்போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். சில பேர் வந்து இந்த திருப்பரங்குன்றம் போக முடிகிறவங்க போயிட்டு வாங்க. அண்ட் இங்கே அவர் அவருடைய நாமங்களை உச்சரிச்சுட்டே இருங்க. உங்களுக்கான ஹெல்ப்பு த்ரூ உங்கள் பா பேரண்ட்ஸ் வழியாக வரலாம், இல்லைன்னா சிவபெருமான் பார்வதி, ரைட், சிவன் கோயிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து அவர் கொடுக்குறாரு, அதுதான் இங்கே தெரியுது. Okay okay pile one. So இந்த முருகர் டெக் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்க, ஐ மீன் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது என்னுடைய own creation. So Murugar oracle deck வேணும்னு நினைக்கிறவங்க என் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye. Pile two. Hi pile two. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ நினச்சிங்களோ உங்களுக்கான Murugar messages Tuesday special, Tuesday to Tuesday என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் இந்த முருகர் டெக் வந்து நம்மளுடைய என்னுடைய ஓன் க்ரியேஷன். ஸோ இதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Now let's see Murugar உங்களுக்கு என்ன சொல்கிறாரு. வாவ், எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே, உன் கூட நான் துணையாக இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும்னு தெரியல. ஓகே, நீங்கள் அதிகமாக க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கவலைப்படுறீங்க, அந்த கவலையை தூக்கி தூர போடுங்க. முருகர் வந்து உங்களோடையே இருக்கிறார். மனநோய் தீரும். எஸ், உங்களோட வந்து இருக்க போகிறாரு, உங்களுடைய மனநோய் தீர்த்து வைக்க போகிறாரு. Very nice. திருவடி தரிசனம் கிட்டும்.
அவரை இன்னும் பார்க்க முடியலன்னு சில பேர் ஏங்கிட்டு இருக்கீங்களா? மன வருத்தப்படுறீங்களா? அவரை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ போயிட்டு வாங்க. அண்ட் உங்களுடைய மனநோயும் தீரும், தீர்த்து வைக்க போகிறாரு. ஓகேவா? ஸோ இதுதான் பைல் டூ நினச்சவங்களுக்கு. Thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.